வீட்டில் உள்ள கொசுக்களை விரட்ட வாழைப்பழத்தில் இந்த விஷயத்தை மட்டும் செஞ்சு பாருங்க. ரிசல்ட் அட்டகாசமாக இருக்கும். கொசுக்களின் தொல்லை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. டெங்கு, மலேரியா போன்ற நோய்கள் வேகமாக பரவுவதற்கு அவை காரணமாகின்றன. கொசுக்களால் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் நோயால் பாதிக்கப்படுகின்றனர். பருவகால மாற்றத்தால் தற்போது ஒவ்வொரு வீட்டிலும் கொசுக்கள் அதிகரித்து வருகின்றன. கொசுக்கள் இரவு பகலாக மக்களை வாட்டுகிறது. இந்த கொசுக்களிடமிருந்து உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் பாதுகாக்க வேண்டும். இன்று சந்தையில் கொசு விரட்டி பொருட்கள் விற்பனை அதிகரித்து வருகின்றன. ஆனால் அவற்றை பயன்படுத்தி பல ரசாயனங்கள் காற்றில் வெளியாகின்றன. அவை உங்கள் ஆரோக்கியத்திற்கு நல்லதல்ல. சிலருக்கு இதனால் ஒவ்வாமை பிரச்சனைகள் ஏற்படும் வாய்ப்புகள் உள்ளது. ரசாயனங்கள் ஏதும் பயன்படுத்தாமல் வாழைப்பழத்தை வைத்து கொசுக்களை விரட்டலாம். வாழைப்பழத்தின் உதவியுடன் கொசுக்களை எவ்வாறு விரட்டுவது என்பதை இங்கே பார்ப்போம். இதை கடைபிடித்தால் வீட்டில் உள்ள கொசுக்களை விரட்டலாம். வாழைப்பழம் கொசுக்களை விரட்ட மிகவும் உதவியாக இருக்கும். எப்படி என்பதை பார்க்கலாம். வாழைப்பழம் கொசுக்களை விரட்டுவதில் மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. இதற்காக நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டியது அவசியமில்லை. தினமும் தூங்குவதற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன் வாழைப்பழத்தோற்றை அறையின் நான்கு மூலைகளிலும் வைக்க வேண்டும். வாழைப்பழத்தோலின் வாசனை கொசுக்களை விரட்டும். உங்கள் வீட்டில் சிறு குழந்தைகள் இருந்தால் அல்லது சுவாச பிரச்சனைகள் அல்லது ஆஸ்துமா உள்ளவர்கள் யாராவது இருந்தால் ரசாயன அடிப்படையிலான தயாரிப்புகளுக்கு பதிலாக இந்த முறையை முயற்சி செய்து பாருங்கள். கொசுக்கள் அதிகம் உள்ள வீட்டின் எந்த பகுதியிலிருந்தும் கொசுக்களை விரட்ட வாழைப்பழத்தோலை பயன்படுத்தலாம். இதற்கு தோலை நீக்கி மிக்சியில் சேர்த்து நன்றாக பேஸ்ட் செய்து கொள்ளவும். இப்போது இந்த பேஸ்டை அதிக கொசுக்கள் இருக்கும் வீட்டின் மூலைகளில் தடவவும். இதன் வாசனை கொசுக்களை பெருமளவு குறைக்கிறது. வாழைப்பழத்தில் இருந்து வரும் வாசனை கொசுக்களுக்கு ஆகாது. எப்போது பார்த்தாலும் வாழைப்பழம் இருக்கும் இடத்தில் கொசுக்கள் வராது. இந்த வாழைப்பழ தோல்களை கீழே போடுவதற்கு பதிலாக அவற்றை பயன்படுத்தினால் கொசுக்களை விரட்டலாம். வாழைப்பழ தோலை எரிப்பதன் மூலமும் கொசுக்களை விரைவில் விரட்டலாம். உண்மையில் வாழைப்பழ தோலை எரிக்கும் போது அதிலிருந்து வரும் நாற்றம் கொசுக்களை வெகு விரைவில் விரட்டும். இது அவ்வளவு வினோதமாக இருக்கும். ஆனால் வாழைப்பழத்தை எரிக்கும் போது கவனமாக இருக்கவும். வாழைப்பழத்தை காய வைத்து எரிக்க வேண்டும். அந்த புகை உங்கள் அறையில் சிறிது நேரம் புகை இருக்குமாறு பார்த்து கொள்ளுங்கள். கொசுக்களுக்கு அதன் வாசனை பிடிக்காது. இந்த வாசனை உங்களுக்கு எந்த பிரச்சனையையும் ஏற்படுத்தாது. இது ஒரு ஆர்கானிக் கொசு விரட்டி போன்றது. கொசுக்களால் பல உடல்நல பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. குறிப்பாக டெங்குவால் உயிரிழப்புகள் ஏற்படுகின்றன. எனவே முடிந்தவரை கொசுக்கள் வராமல் பார்த்து கொள்வது நல்லது. வீட்டை சுற்றிலும் சுத்தமாக இருப்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். மழைநீர் தேங்காமல் இருப்பதை உறுதிப்படுத்துங்கள். நீர் நிரம்பிய பாத்திரங்களை மூடி வைப்பதை உறுதிப்படுத்துங்கள்.